ஈரான் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதலை மேற்கொண்டது. ஈரானும் பதில் தாக்குதலை கொடுத்து கொண்டிருந்தது. இஸ்ரேல் காசாவின் மீது நடத்தும் தாக்குதல், உக்ரைன் ரஷ்ய யுத்தம், இந்திய பாகிஸ்தான் மோதல், இப்போது இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஆகியவை உலக ஒழுங்குமுறையில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாற்றங்களின் வெளிப்பாடாகும். இஸ்ரேல் என்ற தனியொரு நாட்டின் படையெடுப்பு அல்ல இது. அமெரிக்கா, பிரிட்டன் தலைமையிலான ஏகாதிபத்திய நாடுகளின் திட்டங்களில் ஒன்றுதான் இந்த தாக்குதல். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு கூலிப்படையாகத்தான் இஸ்ரேல் என்ற நாட்டின் சியோனிஸ்டுகள் இருக்கிறார்கள். ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்காவிற்கு செய்தி அனுப்பிவிட்டுத்தான் செய்கிறோம் என்று இஸ்ரேல் கூறியது. ஆனால் எங்களிடம் ஒப்புதல் பெறவில்லை, ஆனால் தகவல் தெரிவித்தார்கள் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார். அதே சமயம் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுதாவது ஈரான் திருந்த வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். அப்படியென்றால் யார் தாக்குதலை நடத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள எண்ணெய் வளங்களை காலம் காலமாக கொள்ளையடித்து வந்த மேற்கத்திய ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் அதற்கு ஆபத்து ஏற்படுத்துகிறது என்பதை அறிந்த பிறகுதான் இதுபோன்ற தாக்குதலை தொடுக்கிறார்கள். முதலில் ஈராக் என்ற நாட்டை தாக்கியதற்கும் அடுத்தடுத்து லிபியா, சிரியா, ஏமன் என தாக்குதலை தொடர்வதற்கும் எண்ணெய் வளத்தை சூறையாடுவதற்குத்தான். மத்திய கிழக்கு நாடுகளில் அரபு தேசியம் எழுச்சி பெற்ற போதெல்லாம் அவர்களுக்கு எதிராக இஸ்லாமிய அடிப்படைவாதிகளை அமெரிக்காவும் பிரிட்டனும் தூண்டிவிட்டார்கள். அமெரிக்க ஆதரவுடன் ஆட்சிக்கு வந்தவர்கள் மக்களின் நிர்பந்தத்தினால் தங்கள் நாட்டின் பொருளாதார கொள்கைகளை தாங்களே தீர்மானித்துக் கொள்வோம் என்று நடவடிக்கை எடுத்தால் அது அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளின் சுரண்டலை பாதிக்கிறது என்ற காரணத்தினால் அந்த நாடுகள் ஆபத்தான ஆயுதங்களை வைத்திருக்கிறது என்று தாக்குதல் நடத்தினார்கள். அல்லது தீவிரவாதிகளை உருவாக்குகிறது, அது ஒரு தீவிரவாத நாடு என்று பிரச்சாரம் செய்து தாக்குதல் நடத்துவதை கொள்கையாக வைத்துள்ளனர். ஆப்கானிஸ்தானில் நஜிபுல்லா அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக தலிபான்களை, பின்லேடன்களை உருவாக்கியவர்களும் இவர்களே. மத்திய கிழக்கு நாடுகளில் இடதுசாரி கருத்துக்கள் வளர்ந்து மக்கள் செல்வாக்கு பெற்ற பொழுது அவற்றையெல்லாம் அழித்து ஒழிப்பதற்காக மத அடிப்படைவாதத்தை உற்பத்தி செய்தவர்கள் இந்த ஏகாதிபத்தியவாதிகள். Egypt, Tunisia, Iraq, Iran, Yemen, Afghan போன்ற இடங்களில் இடதுசாரி இயக்கத்திற்கு எதிராக CIA செய்த சதிராட்டங்கள் எண்ணில் அடங்காதவை. ஈரானும் அதற்கு விதிவிலக்கல்ல. மாறி வருகின்ற உலக ஒழுங்கில் ஈரான் ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் தனது உறவை மேம்படுத்திக் கொண்டுள்ளது. அது மட்டுமல்ல, சவுதி அரேபியாவுடன் ஈரான் உறவை மீண்டும் ஏற்படுத்தியது மேற்குலகத்தையே அச்சத்துக்குள்ளாக்கியது. மேலும் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் முக்கிய நாடாக இடம்பெற்று உலகில் எண்ணெய் வளம் அதிகமாக உள்ள நாடுகளில் வெனிசுலா, முதலிடத்திலும் அதற்கு அடுத்து சவுதி அரேபியாவும் மூன்றாவதாக ஈரானும் இருக்கிறது. இவை தவிர வளைகுடா நாடுகளில் மட்டும் உலகில் உள்ள எண்ணெய் வளங்களில் 55% முதல் 57% வரை இருக்கிறது. ஈரான் மத்திய கிழக்கு நாடுகளில் வலுமிக்க ஒரு நாடாக வரலாற்று வேர்களுடன் இருக்கிறது. மக்கள் தொகையிலும் சரி பரப்பளவிலும் சரி உலக அளவில் 17வது இடத்திலும் ஆசிய கண்டத்தில் 6வது பெரிய நாடாகவும் இருக்கிறது. மற்ற வளைகுடா நாடுகளை விட அதிக அளவு மலைப்பாங்கான பகுதிகளையும் ஈரான் தன்னகத்தே கொண்டுள்ளது. எனவே ஈரானின் வளர்ச்சியும் எழுச்சியும் இராணுவ படைகளின் உயர்வும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் எண்ணெய் வள கனவுகளை தகர்த்துவிடும். ஏற்கனவே உலக ஒழுங்கில் வீழ்ந்து கொண்டிருக்கின்ற அமெரிக்கா அதல பாதாளத்திற்கு சென்றுவிடும் என்ற அச்சத்துடன் இஸ்ரேல் என்ற அடியாளை கண்மூடித்தனமாக இறக்கிவிட்டுள்ளது. வரலாறு முழுவதும் அமெரிக்க ஆட்சியாளர்களுக்கு எதிரான இடதுசாரி அரசியலை, ஏன் முற்போக்கு அரசியலை கூட கடந்து வெகு ஜனங்களுக்கான நலன் பயக்கக்கூடிய அரசியலை கூட அமெரிக்கா அனுமதித்ததே கிடையாது. ஈரானிலும் அதுவே நிகழ்ந்துள்ளது. இப்படியாக ஈரானுக்கு எதிரான யுத்தத்திற்கு இஸ்ரேலை தூண்டிவிட்ட அமெரிக்கா கடந்த ஞாயிற்றுக்கிழமை தானே களத்தில் இறங்கி நேரடி தாக்குதலை மேற்கொண்டது. இதன் விளைவாக இஸ்ரேலின் முக்கிய நகரங்கள் மீது ஈரான் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை ஏவி இஸ்ரேலை சிதைத்தது. அதேவேளை ஈரானின் நட்பு நாடுகள் ஒன்றிணைந்து அமெரிக்காவை சுற்றி வளைத்து கடுமையான எச்சரிக்கை விடுத்ததோடு கடந்த திங்கட்கிழமை கட்டாரில் உள்ள அமெரிக்க வான்படை தளத்தின் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலையும் மேற்கொண்டது. இந்த தாக்குதல் திட்டத்தை பார்க்கும்போது ஈரானுக்கு எதிராக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் யுத்த சூழலை அமைதிப்படுத்தும் வகையிலோ அல்லது இந்த யுத்தத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லும் தந்திரோபாய நடவடிக்கையாகவும் இருக்கலாம். கட்டார் தலைநகர் தோஹாவின் தென்மேற்கே 24 ஹெக்டேரில் அமைந்துள்ள அல் உதைத் விமானத்தளமானது அமெரிக்க மத்திய கட்டளையின் முன்னோக்கிய தலைமையகமாகும். 1996ஆம் ஆண்டு பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் மூலம் இந்த இராணுவ தளம் நிறுவப்பட்டது. இது மத்திய கிழக்கின் மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளமாகும். இந்த தளத்தின் மீது ஈரான் ஏவுகணைகளை ஏவியுள்ளதுடன் வெற்றிகரமாக தாக்குதலை நடத்தியதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளதாக ஈரானின் தஸ்னிம் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கட்டாரில் உள்ள இராணுவ தளம் சிறிய மற்றும் நீண்ட தூர ஏவுகணையால் தாக்கப்பட்டதாகவும் ஆனால் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை எனவும் அமெரிக்காவின் பென்டகன் அறிவித்துள்ளது. அதனையடுத்து திடீரென டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளும் யுத்த நிறுத்தத்தை அறிவித்துள்ளன என்ற அறிவிப்பை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார். இந்த யுத்த நிறுத்த அறிவிப்பு தொடர்பில் அமைதி காத்திருந்த இஸ்ரேல் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த இருதரப்பு போர் நிறுத்த திட்டத்தை ஏற்பதாக ஒப்புக்கொண்டுள்ளது. அத்துடன் இடைநிறுத்த ஒப்பந்தம் மீறப்படும் பட்சத்தில் இஸ்ரேல் கடுமையான பதிலடி நடவடிக்கையை எடுக்க தயார் எனவும் எச்சரித்துள்ளது. அதேவேளை ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற இராணுவ நடவடிக்கையில் ஈரானுக்கு எதிரான அனைத்து முக்கிய குறிக்கோள்களும் முழுமையாக அடைந்துள்ளதாகவும் அதை மீறியும் வெற்றி பெற்றுள்ளதாகவும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரானின் அணு ஆயுத துறையையும் ஏவுகணை துறையையும் இஸ்ரேல் வெற்றிகரமாக நீக்கியுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஈரானின் அணு திட்டங்கள் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களை தெளிவாக கண்டிப்பதோடு ஈரானுடனான கூட்டுறவை மேலும் வலுப்படுத்துவோம் என ரஷ்யா அறிவித்துள்ளது. மாஸ்கோவில் இடம்பெற்ற இரு நாட்டு பேச்சுவார்த்தைகளில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ரஷ்யாவின் பங்கிற்கு உயரிய மதிப்பீட்டை வழங்கியுள்ளார். ரஷ்யாவின் அணுகுமுறையை பாராட்டியிருக்கிறார். இதன் மூலம் ரஷ்யா ஈரான் உறவுகளை சிதைக்கும் முயற்சிகள் பல உள்ள போதிலும் இரு நாடுகளும் அவற்றையும் மீறி உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் பாதையில் செல்கின்றன என்பதையே ரஷ்யா தெளிவாக கூறியுள்ளது. இதேவேளை டொனால்ட் trump போர் நிறுத்தத்தை அறிவித்த சிறிது நேரத்திலேயே தெற்கு இஸ்ரேலின் பீர் ஷெஃபாவில் உள்ள அடுக்குமாடி கட்டடத்தின் மீது ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரானின் இந்த தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இஸ்ரேலிய அவசர சேவை பிரிவு உறுதிப்படுத்தியது. இந்த நிலையில் ஈரான் குறித்த ஏவுகணை தாக்குதல் மூலம் போர் நிறுத்தத்தை மீறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரானின் போர் நிறுத்த மீறலுக்கு எதிராக தெஹ்ரானின் மைய பகுதியில் உள்ள அரசு இலக்குகள் மீது கடுமையான தாக்குதல்கள் மூலம் பதிலளிக்க இஸ்ரேல் பாதுகாப்பு படைக்கு உத்தரவிட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் அறிவித்திருந்தார். எனவே இந்த யுத்தத்தின் சூத்திரதாரி அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தான். அமெரிக்க ராணுவ தளங்கள் தான் இஸ்ரேலுக்கு ராணுவ வலுவை கொடுக்கிறது. டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவு இஸ்ரேலுக்கு இருக்கிற வரை யுத்தம் நீடிக்கும். மத்திய கிழக்கு நாடுகளில் மக்களின் இரத்த ஆறுகள் ஓடினாலும் அதில் மூழ்கி கூட எண்ணெய் கிணறுகளின் ஆதிக்கத்தை தக்க வைப்பதற்கு ஏகாதிபத்திய வெறியர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.